இன்றைக்கி அஸ்பியா கிச்சனில் நம்ம பார்க்குறது கோதுமை மாவு வச்சு ஒரு பிஸ்கட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவரும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். சாயங்காலம் டீ போகிற நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஒரு பத்து நாள் வந்து பதினஞ்சு நாள் முடியும் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ இது வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு வந்து இந்த கப்பில் வந்து நான் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றரை கப்பு மாவு எடுத்தாச்சு. இப்போ இந்த கப்புலேயே வந்து ஒரு கால் கப்பு நம்ம ரவை எடுத்துக்கலாம். வறுக்காத ரவை தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரவையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ரவையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டு இதில் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மாவு எல்லாம் ஒன்றா ஒன்று கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ மாவு எடுத்த கப்லேயே வந்து நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்து பொடிச்சோன்னா முக்கால் கப்பு அளவு வந்துடும். இப்போ அந்த சர்க்கரை தான் இப்போ நான் அதில் சேர்க்குறேன். இப்போ அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாவுக்கு வந்து இந்த சர்க்கரை வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் திருவுன தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இந்த நெய்யோட மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மாவை நல்லா கலந்துக்கலாம். மாவு நல்லா எல்லா பக்கமுமே இந்த நெய் வாசனை இருக்க மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். பிணைஞ்சிட்டு நம்ம இதில் தண்ணியை தெளித்து தெளித்து தான் பிணையணும். ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கனால ரொம்ப இலகல் கொடுக்கும். அதனால் தண்ணியை வந்து பார்த்து அளவாக தான் தெளித்து பிணைஞ்சுக்கணும். மாவு நல்லா டைட்டாக பிணைஞ்சுக்கிறணும். இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். நம்ம ஊறினோன்னா அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் மாவில் பாதி மாவு எடுத்து நம்ம எடுத்து சப்பாத்தி கட்டையில் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ இந்தளவு மாவு எடுத்து நல்லா இந்த ஷேப்புக்கு நல்லா உருட்டிக்கலாம். நல்லா இதே அளவு நல்லா உருட்டியாச்சுங்க. இப்போ கத்தியில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம்தான்.
இப்போ எல்லா மாவையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு பீஸுகளாக எடுத்து நம்ம இந்த மாதிரி கைகளிலே லைட்டாக அமுக்கி வச்சுக்கலாம். கரெக்டான சேஃப்க்கு நல்லா இந்த மாதிரி கட்டையில் ஒரு அமுக்கு அமுக்குனாவே சூப்பராக வந்துடும் சேஃபு. இப்போ எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது பொரித்து எடுக்கிறதுக்கு நான் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லா பிஸ்கட்டையும் நம்ம உள்ளே சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிடணும். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளேலாம். இப்போ நம்ம அடுப்போட அளவை கூட பொறுத்த கூட வைக்கையில் சீக்கிரமே கலர் வந்துடும், உள்ளே வேகாத மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம ஒரு முக்கால் அளவில் அடுப்பை வச்சு நம்ம வேக விடணும். இப்போ கலர் கொஞ்சம் மாறி வந்துருச்சு. இப்போ பிஸ்கட் ஒன்றுன்னா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு வேகையிலே வந்து ரொம்ப ஒரு மணமாக இருக்கும். ரொம்ப நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சாயங்காலம் டீ போகிற டைமில் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு snacks ரெசிபி தான் அது வந்து. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் இதெல்லாம் இதே மாதிரி அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சுங்க பிஸ்கட், நம்ம எடுத்துடலாம். இது இந்த பிஸ்கட் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து ஆறினோன்னு தான் நல்ல ஒரு பொறுப்பொறுப்பாக இருக்கும். நம்ம எடுத்தோன்னே நம்ம உடச்சி பார்த்தோம்னா கொஞ்சம் பதத்தை மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா ஆறினோன்னு தான் இதோட நல்ல ஒரு பொறுப்பு தன்மையாக இருக்கும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற மாவை எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.